சந்தியா ராகம் சீரியல்ல என்னடா ஏன் அப்படி பார்க்குறேன்னு கேட்குறாங்க மாயா. இப்போ ட்ரெஸ்ஸை கழட்டவும் முடியல போடவும் முடியல, எப்படி லாக்காகி கிடக்குறேன் பாருங்கிறாங்க சீனு. உனக்கு நல்லா வேணும்டா, என்கிட்ட டைவர்ஸ் பேப்பரில் கையெழுத்து போட வச்சு இல்லை, அதுக்கு தான் கடவுள் உனக்கு இப்படி ஒரு தண்டனையை கொடுத்துருக்காருங்கிறாங்க மாயா. போது நிறுத்து, நான் இப்போ ட்ரெஸ்ஸை மாற்றணும், என்ன செய்யறதுன்னு தெரியலங்கிறாங்க. சரி நான் வேணா கண்ணை முடிக்கிறேங்கிறாங்க மாயா.
ஏய்
நீ அப்படி தாண்டி சொல்லுவேன், ஆனாலும் உன் புத்தி எனக்கு தெரியாதா, முதல்ல அந்த இடத்த திரும்புனா திரும்பு அப்படின்னு சீனு மாயா கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கும்போது, டே சீனு சாவி கிடச்சிருச்சுடா அப்படின்னு பத்மா சாவி எடுத்துட்டு வர்றாங்க.
அப்பாடா
இப்போதான் நிம்மதி, சீக்கிரம் வாமா வந்து இந்த லாக்கை முதல்ல திறந்து விடு அப்படின்னு சீனு சொல்லவும் இதோ வந்துட்டேன்டான்ட்டு வர்றாங்க பத்மா. அப்பா இப்போவாது சாவி கிடச்சது, அது வரைக்கும் சந்தோஷம்னு நினைக்கிறாங்க சீனு. அடடா அதுக்குள்ளேயே நீ என்கிட்ட இருந்து விடுதலை ஆகி போறது நினைச்சா எனக்கு கஷ்டமா தான் இருக்கு சீனுங்கிறாங்க மாயா. இருக்குண்டி இருக்கு, எனக்கு இது எவ்வளோ பெரிய டார்ச்சர் தெரியுமான்னு சீனு சொல்லிட்டு இருக்கும்போது பத்மா சாவி எடுத்துட்டு வந்து அந்த லாக்கை திறந்து விடுறாங்க. அப்பாடா இப்பதான் நிம்மதி அப்படின்னு சொல்லிட்டு கையை உதறி எடுக்கிறாரு சீனு. அம்மா சீக்கிரமா குளிச்சுட்டு சாப்பிட்டு கடைக்கு போகணும், லேட் ஆயிடுச்சுங்கிறாங்க சீனு. எப்படியோ சாவி கிடைச்சது, இல்லை இன்னைக்கு என் பையன் உங்ககிட்ட அரெஸ்ட் ஆயிருப்பாங்கிறாங்க. அத்தை சாவியை வேணும்னே தொலைச்சதே நான் தானுங்கிறாங்க மாயா. எது நீ தொலைச்சியா? உன்னை பத்தி எனக்கு தெரியாதா, நீ இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யக்கூடியவ தான், உன்கிட்ட பேசி எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, உன் வேலை என்னவோ அதை பாருன்னு சொல்லிட்டு போறாங்க பத்மா. மாயா குறும்புத்தனமா சிரிச்சுட்டு திரும்பவும் அவங்க ஃபோன் எடுத்து பார்க்குறாங்க. சீனு கூட காம்படிஷன்ல எப்படியெல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணோன்னு பார்க்கலான்னு சொல்லி ஃபோனை அப்படியே ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. ஒவ்வொரு இடமா பார்த்து பார்த்து வரும்போதும் அந்த இடத்துல கார்த்தி இருக்கிறத கண்டுபிடிச்சிடுறாங்க மாயா. என்னது இதே ஹோட்டலில் தான் கார்த்தி இருந்தானா, நம்மளாம் யாருமே பார்க்காம விட்டுட்டோமே, ஆனா அவனும் ஓர ஓரமா இருக்கான், இது உடனே நம்ம பெரியம்மா கிட்டையும் கதிர் தனா கிட்ட சொல்லி ஆகணுமேன்ட்டு மாயா பெரியம்மா கதிர் அப்படின்ட்டு போறாங்க.
கதிர்
தனா அங்க இருக்காங்க. என்ன மாயா என்ன விஷயம் அப்படின்னு கேட்கவும், இந்த போட்டோல பாத்தியா கார்த்தி இருக்கான், நம்ம இருந்த ஹோட்டல்ல தான் இருந்திருக்காங்கிறாங்க. ஆமா மாயா எங்களுக்கு அவன் இருக்கிறது தெரியுங்கிறாங்க கதிர். அப்ப ஏன் நீ அப்பவே சொல்லலைன்னு கேக்குறாங்க மாயா. அப்பவே அவனை காட்டி கொடுத்திருந்தா அவன் அங்கிருந்து எங்கேயாவது எஸ்கேப் ஆயிருவான், அதனாலதான் அங்கேயே இருக்கட்டும்னு நாங்களும் பதுங்கி பேசாம வந்துட்டோம். ஓ அப்படியா, சரி நம்ம இதை உடனே நம்ம குருபரன் சார்கிட்ட சொல்லி ஆகணுங்கிறாங்க. ஆமா மாயா அதான் சரி, அப்பாவுக்கு தெரிஞ்சிடாம பாத்துக்கணுங்கிறாங்க.
இந்த விஷயம்
கண்டிப்பா யாருக்கும் தெரியாது, நான் மட்டும் போய் குருபரனை பார்த்து பேசி சொல்லிட்டு வரேன்ட்டு போறாங்க மாயா. மாயா குருபரன் சாருக்கு ஃபோன் பண்றாங்க. நான் ஸ்டேஷன்ல தான் இருக்கேன் வாங்கன்னு கூப்பிடுறாங்க. மாயா ஸ்டேஷனுக்கு போயிருக்காங்க.
என்ன மாயா
என்ன விஷயம் அப்படின்னு கேட்கவும் போட்டோவை காட்டுறாங்க. இதை பாத்தீங்களா சார், நேற்று ஒரு சிறந்த தம்பதிகளுக்கான ஒரு காம்படிஷன் வச்சிருந்தாங்க, அதுல நானும் சீனுவும் கலந்துக்கிட்டோம். அங்க பாருங்களேன் கார்த்தியும் ஒரு ஓரமா நின்று இருக்கான், இது எங்களுக்கு தெரியாம போச்சு, இப்போ போட்டோ எடுத்து பார்த்ததுன்னு தான் எனக்கு தெரிஞ்சதுங்கிறாங்க மாயா.
ஓ
அப்படியா சரி குடு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போட்டோவை அப்படி டச் பண்ணி டச் பண்ணி அழுத்தி அழுத்தி பார்த்துட்டு இருக்கிறாங்க குரு. 2-3 இடங்கள்ல கார்த்தி மறைஞ்சு ஒளிஞ்சு நின்று பார்க்கறத குருபரனும் பார்த்துடுறாங்க. தாமதம் இல்லாம இப்பவே உடனே அந்த ஹோட்டலுக்கு போனீங்கன்னா அவனை கையும் களவுமா பிடிச்சிடலாங்கிறாங்க மாயா.
குரு
குருபரனும் கொஞ்சம் கூட நேரத்தை தாமதிக்காம கான்ஸ்டபிளை கூட்டிக்கிட்டு அந்த ஹோட்டலுக்கு நேரா போறாங்க. ரிசப்ஷன்ல போய் போட்டோவை காட்டுறாங்க. இவர் இங்க தங்கியிருக்கிறாருன்னு கேட்கறாங்க. ஆமா இங்க தான் தங்கியிருந்தாருன்னு சொல்றாங்க.
கார்த்தியோட
பேரு வேற பேர்ல தான் அந்த கார்த்தி தங்கியிருக்காரு.
நாங்க அவங்கள
தேடிக்கிட்டு இருக்கோம், நாங்க தேடணுங்கிறாங்க. சரி பாருங்க சார்ங்கிறாங்க.
ஹோட்டல்
பூரா தேடிட்டு இருக்காங்க. அவங்க சொன்ன ரூம் எல்லாம் ஒவ்வொரு ரூம்பா தேடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க கார்த்தி இருந்த ரூம்ல கார்த்தி காணோம்.
ஹோட்டல்
ஹோட்டல்ல இருந்த ஒருத்தர் கார்த்திக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
போலீஸ் உங்களை தேடி வந்துட்டு இருக்குது.
அப்படி
யாராவது உங்களை தேடி வந்தா உங்களை மறைச்சு வைக்க சொல்லி உங்க அத்தையும் உங்க அப்பாவும் எங்களுக்கு தகவல் சொல்லியிருக்காங்க.
நாலாவது
மாடியில யாரும் போகாத ஒரு அறை ஒன்று இருக்கு, அந்த அறையில நீங்க ஒளிஞ்சுக்கோங்க, யாருக்கும் தெரியாதுன்னு சொல்லி அந்த ஹோட்டல்ல வேலை பார்க்குறவரு கார்த்தியை கொண்டு ஒளிச்சு வைக்கிறாங்க. போலீஸ் எல்லாரும் வந்திருக்காங்க. கான்ஸ்டபிள், குருபரன் இவங்க எல்லாருமே ஹோட்டல் ஃபுல்லா தேடி பார்த்து ஒவ்வொரு ரூமா தேடி பார்த்துட்டு எங்கேயுமே காணுமே, வர்றது தெரிஞ்சதும் எஸ்கேப் ஆயிட்டான்னு சொல்றாங்க.
நம்ம
சார் நான் தான் சொல்றேன்னால இப்படி ஒருத்தர் வரவே இல்லை சார், எங்க ஹோட்டல்ல தங்கவே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ரிசப்ஷன்
இந்த ஒரு லேடி கூட இல்லை சார் அவங்கள மாதிரி தான் இருந்துச்சு, நேற்று நைட்டெல்லாம் தங்கியிருந்தாங்களே அப்படின்னு சொல்லவும், என்ன மேடம் எங்களுக்கு தெரியாமையா உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு அதிகாரம் பண்ணவும் அந்த ரிசப்ஷன் லேடி அமைதியா இருக்கிறாங்க.
குருபரன்
எனக்கு அந்த ஹோட்டல்ல இருந்தவர் மேல சந்தேகமா இருக்கு. இருந்தாலும் காட்டுக்காம குருபரன் அப்படியே அமைதியா வெளியில வந்து மாயா கிட்ட சொல்றாங்க, இல்ல மாயா இந்த ஹோட்டல்ல எங்கேயுமே காணுமேங்கிறாங்க. சார் அதே ஹோட்டல்ல தான் அவனும் இருந்திருக்கான், ஆனா இது வரைக்கும் நமக்கு தெரியாமையே போச்சு. நம்ம எப்படியாவது சீக்கிரமா அந்த கார்த்தியை கண்டுபிடிச்சாகணும். எங்க பெரியம்மாவுக்கு ஜாமீன் முடியிருக்கே இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு, அதுக்குள்ளேயே கார்த்தியை கண்டுபிடிச்சு ஒப்படைக்கணுங்கிறாங்க மாயா. ஜானகி அம்மாவை காப்பாற்றணும்னா அந்த கார்த்தியை கண்டுபிடிச்சா மட்டும்தான் நம்ம ஜானகி அம்மாவை காப்பாற்ற முடியும். அவங்களோட ஜாமீன் முடியறதுக்கு இன்னும் ஒரே வாரம் தான் இருக்கு, அதுக்குள்ளேயே நம்ம கார்த்தியை கண்டுபிடிச்சு ஒப்படைச்சே ஆகணும். நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, சீக்கிரமா கண்டுபிடிச்சிடலாங்கிறாங்க குருபரன். எப்படி சார் அதான் இப்பவும் காணாமனு சொல்றீங்களே, எப்படி எங்க கண்டுபிடிக்கிறதுங்கிறாங்க. கூடிய சீக்கிரம் கார்த்தியை நெருங்கிடலாம், நீங்க கவலைப்படாதீங்க, கண்டுபிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு போனை வைக்கிறாங்க குருபரன். குருபரன் போனை கட் பண்ணதுமே கார்த்தி உடனே மாயாவுக்கு ஃபோன் பண்றாங்க. என்னடி என்னைய கண்டுபிடிக்கிறதுக்கு நீ போலீஸ் அனுப்பி வச்சியா? ஏ அயோக்கிய ராஸ்கல், எங்கடா ஒளிஞ்சிட்டு இருக்கிற, எங்க இருந்துடா பேசிட்டு இருக்கிறேன்னு கேக்குறாங்க மாயா. நேற்று தனா பார்த்ததுமே நான் உஷாராயிட்டேன், எப்படியும் என்னை தேடி வருவீங்கன்னு எனக்கும் தெரியுமுடி, ஆனா எந்த காலத்துலயும் என்னை நீங்க கண்டுபிடிக்கவே முடியாது. கார்த்தி சவால் விட்டு பேசுனதும் மாயாவுக்கு சரியான அதிர்ச்சியாகவும் கோபமாவும் இருக்குது. திரும்பவும் சொல்ற, ஒழுங்கு மரியாதையா நீயா வந்து சரணடைஞ்சினா உனக்கு தண்டனை கம்மியா இருக்கும், இல்லைன்னா போலீஸே உன்னை கண்டுபிடிச்சாங்கன்னா உன்னை யாராலும் காப்பாற்ற முடியாதுங்கிறாங்க மாயா. ஓஹோ, உனக்கு அப்படி ஒரு ஆசை வேற இருக்கா? நானே உன்னை தேடி வந்து உன் குடும்பத்துக்கு விடுதலை கொடுப்பேன்னு நினைச்சிட்டு இருக்கிறியா?
எந்த
இந்த காலத்திலும் அது நடக்காது. தனாவை பழி வாங்காம விட மாட்டேன், ரகுராம் குடும்பத்தை சந்து சிரிக்க வைக்காம விட மாட்டேன், நடு தெருவுக்கு கொண்டு வந்து நிறுத்துவேன். அது வரைக்கும் நானா சரணடைய மாட்டேன், என்னை யாராலும் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி போனை கட் பண்றாங்க. மாயா திரும்பவும் குருபரனுக்கு போன் பண்ணி, இப்பதான் கார்த்தி என்கிட்ட பேசினான், என்னை யாராலும் கண்டுபிடிக்க முடியாதுன்னு என்கிட்டயே சவால் விடுறான் அப்படின்னு சொல்லவும், அப்படியா, அப்பா அவன் போன் கான்டாக்ட்ல தான் இருக்கானா, சரி அவன் பேசின நம்பரை எனக்கு அனுப்பி விட முடியுமான்னு கேட்கறாங்க.
ஓ மாயா
மாயாவும் அந்த கார்த்தியோட நம்பரை அனுப்புறாங்க. அதே நம்பருக்கு திரும்பவும் குருபரன் போன் பண்ணி பார்க்கும்போது சுவிட்ச் ஆஃப்னு வருது. என்னது இவன் எங்கே தான் இருக்கிறான்னு கண்டுபிடிக்கிறது, உடனே ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கிட்டானேன்னு சொல்லிட்டு குருபரன் திரும்பவும் கான்ஸ்டபிள் கிட்ட எல்லாம் ரகசியமாக அவனை கண்டுபிடிக்கிறதுக்கான ஏற்பாடுகள் நடத்துறாங்க. கார்த்தி புவனேஸ்வரி வீட்டுக்கு வந்திருக்காங்க. புவனேஸ்வரி கார்த்தியை பார்த்ததும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னடா இது, ஏண்டா உன்னால ஒரு இடத்துல இருக்கவே முடியாதா? எவ்வளவு பாதுகாப்பான இடத்துல வச்சுட்டு வந்தா திரும்பவும் நீ இங்கேயே வந்து நிக்கிறியே, யார் கண்ணிலையாவது பட்டு தொலைச்சிட்டேன்னா நம்ம எல்லாருமே கம்பி என்ன வேண்டியதான் தெரியுமா?
ஏன்
திரும்ப திரும்ப அங்கே இங்கேயும் சுத்திட்டே இருக்க, ஒரே பக்கம் இருக்க வேண்டியதான்னு புவனேஸ்வரி பேசுறாங்க. அத்தை உங்களுக்கு ஒன்றும் தெரியல, நேற்று ஹோட்டலுக்கு தனா, மாயா, சீனு, கதிர் இவங்க எல்லாரும் வந்திருந்தாங்க. அந்த தனா என்னை பார்த்துட்டாங்கிறாங்க.
இதை கேட்டதும்
புவனேஸ்வரிக்கு தூக்கி வாரி போடுது. என்னடா சொல்ற? டேய் என்ன பண்ணி வச்சிருக்க தெரியுமா? ஏன் யார் கண்ணிலையும் பட வேண்டாம், ரூமை விட்டு வெளியே வராதேன்னு சொன்னா திரும்ப திரும்ப வந்து இப்படி பிரச்சனையை கொண்டு வந்து இழுத்து விடுறியே, உனக்கு என்ன ஆச்சுன்னு கேட்குறாங்க. அத்தையா அவங்கெல்லாம் அங்கே வருவாங்கன்னு நான் என்னத்தை கண்டேன்?
ஆனா நான் சாப்பிடலான்ட்டு போனேன். அங்க பார்த்தா தனா என்னை பார்த்துட்டா. திரும்பவும் அங்க வந்து தேடுவாங்கன்னு நினைச்சு தான் நான் கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்தேன். அதே மாதிரி இன்னைக்கு குருபரன் இன்ஸ்பெக்டரும் அந்த ஹோட்டலுக்கு வந்தாரு.
ஹோட்டல்
ஃபுல்லா தேடி எல்லா ரூமையும் செக் பண்ணி பார்த்துட்டு போனாங்க. ஆனா நான் யாருக்கும் தெரியாத ஒரு ரூம்ல இருந்தேன். அவங்க போனதுக்கு அப்புறமா யார் கண்ணிலையும் படாம தப்பிச்சு ஓடி வந்துட்டேங்கிறாங்க கார்த்தி.
அவங்க
யார் கண்ணிலையும் பற்றாதேன்னு எவ்வளவோ எச்சரிக்கை பண்ணி சொல்லிட்டு வந்திருந்தோம். அப்பவும் அந்த தனா கண்ணிலையும் பட்டிருக்கே. மாயாவுக்கு குருபரனுக்கு இவங்க எல்லாத்துக்கும் சந்தேகம் வந்ததுனால தானே இப்போ ஹோட்டல்ல வந்து தேடி இருக்காங்க. எங்கேயாவது மாட்டிட்டா அவ்வளவுதான் பார்த்துக்கோ, நம்ம போட்ட பிளான் எல்லாம் வீணா போயிடும். இன்னும் கொஞ்ச நாளைக்கு உன்னால அமைதியா இருக்கவே முடியாதான்னு கண்டபடி திட்டிட்டு இருக்கிறாங்க புவனேஸ்வரி. சரி விடுமா, எதுக்கு அவனை போய் இந்த திட்டு திட்டுற, அதான் அவன் எப்படியோ யாரு கண்ணிலையும் படாம தப்பிச்சு வந்துட்டானுங்கிறாங்க.
பரமேஷ்
சொல்லவும், ஆமா உன் பையனுக்காக சப்போர்ட் பண்ணிட்டு இரு. உன் பையன் பண்ணின காரியத்தை எங்க போய் சொல்ல, இப்ப இவன் மட்டும் மாட்டிட்டான் நம்மளும் சேர்ந்து கம்மி பண்ண வேண்டியதுதான், அது தெரியுமா உனக்குங்கிறாங்க புவனேஸ்வரி. கார்த்தி இருக்கிறத எப்படியோ மோப்பம் பிடிச்சிட்டான் அந்த குருபரன். அதனாலதான் ஹோட்டல் எல்லாம் போய் தேடி பார்த்திருக்கான். அடுத்தது நம்ம வீட்டை தான் வந்து செக் பண்ணி பார்ப்பாங்க. அதுக்கு முன்னாடியே கார்த்தியை எங்கேயாவது சேஃபான இடத்துல அவனை ஒளிச்சு வைக்கணுங்கிறாங்க புவனேஸ்வரி. இவனால என்னதான் பண்றதுனே தெரியல. இவனை இப்ப மறுபடியும் எங்க கொண்டு ஒளிச்சு வைக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது மகாலிங்கம் ஒரு ஐடியா சொல்றாரு. அதை கேட்டதும் புவனேஸ்வரியும் பரமேசும் ஆடி போயிடுறாங்க. ஐயோ மகாலிங்கம் என்ன சொல்றீங்க நீங்க, அங்க போய் இவன் எப்படி ஒளிஞ்சு மறைவா இருக்க முடியும்னு கேக்குறாங்க மகாலிங்கம்.
அங்க
இதை பாருங்க, திருடனுக்கு பாதுகாப்பு கொள்ளையடிச்ச இடமே தான்.
வேற
எங்க வச்சிருந்தாலும் போலீஸ் மோப்பம் பிடிச்சு வந்துருவாங்க. அநேகமா அந்த ரகுராம் வீட்டுல இருக்க வரைக்கும் யாராலும் கண்டுபிடிக்க முடியாது.
சரி
அந்த வீட்டுல இவன் எப்படி போய் பாதுகாப்பு தேடி இருக்க முடியும்னு கேக்குறாங்க புவனேஸ்வரி. நான் எதுக்கு இருக்கேன், நான் பாத்துக்கிற விடுங்க, எனக்கு நம்பிக்கையான ஆள் அங்க இருக்காங்க. அப்படியா, சரி ஏதாவது ஒரு ஐடியா பண்ணி சீக்கிரமா கார்த்திய பாதுகாப்பான இடத்துல வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கிறாங்க புவனேஸ்வரி. மகாலிங்கம் பார்வதிக்கு போன் பண்றாங்க. கொல்லப்புறத்துல இருக்கிற அந்த ரூம் சாவி வேணுங்கிறாங்க. அது எதுக்கு மாமா உங்களுக்குன்னு கேக்குறாங்க பார்வதி. அந்த கார்த்தி பையன் உயிரோட தான் இருக்கான், அவனுக்கு பாதுகாப்பு வேணும், அதனால அவனை அங்கதான் தங்க வைக்கணும், அந்த சாவி கொடுக்க முடியுமாங்கிறாங்க.
ஐயோ
மாமா என்ன விளையாடுறீங்களா, அவன் உயிரோடவா இருக்கான், அதனால தானே அக்கா இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, ஏமாமா முதல்லயே நீங்க சொல்ல வேண்டியதானுங்கிறாங்க பார்வதி.
அவன் என்ன
என்ன பார்வதி நீ இன்னும் விளையாட்டு புள்ள மாதிரி பேசிட்டு இருக்க, அந்த கார்த்தி தான் உனக்கு அந்த வீட்டுல பெரிய அங்கீகாரம் கிடைக்க போகுது. ஜானகி ஜெயிலுக்கு போயிட்டான்னா ஜானகி இடத்துக்கு நீ வந்துடலாம், ரகுராம் இடத்துக்கு உன் புருஷன் வந்துருவாரு. இதை விட வேற ஒரு வாய்ப்பு உனக்கு வேணுமா என்ன சொல்லு பாக்கலாங்கிறாங்க. நிரந்தரமா கொத்து சாவி உன்கிட்ட தான் இருக்கணும்னு நீ நினைச்சீன்னா கார்த்திக்கு அடைக்கலம் கொடு, ஜானகியை ஜெயிலுக்குள்ள தள்ளலாம், ஜானகி காலத்துக்கும் வெளியே வர முடியாது. அப்பதான் நீ ஜானகி இடத்துல இருந்து அதிகாரமும் பண்ணிட்டு இருக்கலாம், கொத்து சாவியும் உன்கிட்ட தான் இருக்குன்னு சொல்லவும் பேராசைப்பட்டுறாங்க பார்வதி. ஆமா மாமா நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், சரி சரி சீக்கிரமா கார்த்தியை கூட்டிட்டு வாங்க, நான் அந்த ரூமை கிளீன் பண்ணி வைக்கிறேன்னு சொல்றாங்க பார்வதி.
சரி
பார்வதி யார் கண்ணிலையும் பற்றாம இவனை பாதுகாப்பா வச்சிருன்னு சொல்லிட்டு மகாலிங்கம் கார்த்தியை கூட்டிட்டு போறாங்க. பார்வதி பத்மாவுக்கும் தெரியாம கார்த்தியை தங்க வைக்கிறதுக்கான ஏற்பாடுகள் செஞ்சுட்டு இருக்காங்க. எப்படி மாயா குருபரன் எல்லாரும் கண்டுபிடிக்க போறாங்கன்னு நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.